இப்போ இஞ்சியை வந்து நாம் எப்போவும் எதுலங்க செய்ய தோல் சீவோம் வந்து ஒன்று பீலர் அல்லது கத்தியை யூஸ் பண்ணுவோம். இங்கே பாருங்கள், இப்போ நான் கத்தியை யூஸ் பண்ணுறேன். அந்த மாதிரி நாம் செய்யும் பொழுது நான் இஞ்சியும் அதோடு சேர்ந்து நிறைய வேஸ்ட் ஆகும். இங்கே பாருங்கள், எவ்வளோ இஞ்சி வந்திருக்கு கத்தியில் செய்யும் போது. நான் மேலால் தான் பண்ணேன், ஆனாலுமே இவ்வளோ இஞ்சி அதில் இருக்குது. இதுக்கு ஒரு சுலபமான வழி, பீலர்லேயோ கத்திலையோ இல்லாமல் இந்த மாதிரி ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்பூன் கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி ஸ்பூனை வச்சு லேசாக அந்த மாதிரி வடுற மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா கிடுகிடுன்னு உங்களுக்கு எல்லா தோலும் நல்லா சூப்பராக நீங்கள் வந்து மெலிசாக பீல் பண்ணி எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், இப்போ நான் செய்கிறது அந்த மாதிரி தான். இப்போ பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக வந்து க அந்த ஸ்பூன்லேயே நான் செஞ்சுட்டேன்னு. இப்போ இந்த தோலும் பார்த்திங்கன்னா எவ்வளோ மெலிசாக வந்து தோல் மட்டும் வந்து விழுந்திருக்குன்னு, இஞ்சி அதில் ஒட்டாமல். ஸோ நல்லா அதே மாதிரி அது மட்டும் இல்லாமல் இப்போ இஞ்சியில் வந்து இந்த இடுக்குலெல்லாம் உள்ளது வந்து நம்ம பீலர்லேயோ கத்திலையோ செய்யும் போது கஷ்டமாக இருக்கும், கட் பண்ணிவிட்டு நம்ம செய்கிற மாதிரி இருக்கும். அதே ஸ்பூனில் வந்து அந்த இடுக்குலேயும் நம்ம ஈஸியாக எடுத்துட முடியும். இந்த மாதிரி தோல் சீவி எல்லாத்தையும் நான் அதே மாதிரி எடுத்துக்கிட்டேன். இது இவ்வளோ ஒரு ஈஸியான மெத்தட், செஞ்சு பாருங்கள், இஞ்சியும் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும்.
இந்த ரோலிங் பின் இது வந்து இங்கே பாருங்கள், தானாக அப்படி சுற்றும். இது வந்து ஐக்கியாவில் வாங்கினதுங்க. இது வந்து ஈஸியாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம பொதுவாக வந்து சப்பாத்தி கட்டி இப்படி மேலே வச்சு தேய்ச்சிட்டு இருப்போம். இது வந்து ரோல் ஆகிறதுனால சப்பாத்தி மேலே இப்படி ஈஸியாக நம்ம இப்படி தேய்ச்சிக்கிட்டே இதை இப்படி ரோல் பண்ணிகிட்டே இருந்தோம்னா தானாகவே ரோல் ஆகிட்டுக்குது. நம்ம சுத்த தேவையில்லைங்க. பாருங்கள், இப்படி பண்ணோம்னா இப்படி தானாக ரோல் ஆகுது. ஸோ இது போடுறது ஈஸியாக இருக்கும். சப்பாத்தி போட்டு பழக்கம் இல்லாதவங்க இந்த மாதிரி ரோலிங் பின் வா வாங்கிட்டா ஈஸியாக இருக்கும். இன்னும் இல்லை புதுசாக சப்பாத்தி போட்டு பழகிறவங்களுக்கு இது இன்னும் நல்லா ஈஸியாக வருங்க.
ஸோ இது பேச்சுலர்ஸ்க்கும் புதுசாக சப்பாத்தி போடுறவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும்.
சாப்பிங் போர்டு அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த போர்டு நீங்கள் கட்டிங் போர்டு யூஸ் பண்ணுறீங்களோ அதில் வந்து முன் பக்கத்தில் வந்து ஏதாவது இந்த மாதிரி ஐடென்டிஃபிகேஷன், இந்த பாருங்கள் இப்போ இங்கே எஸ்கேன்னு நான் போட்டிருக்கேன், அந்த மாதிரி ஐடென்டிஃபிகேஷன் மாதிரி போட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு முன் பக்கம் எது பின் பக்கம் எதுன்னு தெரியும். ஏன்னா ஒரே பக்கம் தான் கட் பண்ணணும் நம்ம. அதனால் இந்த மாதிரி பர்மனெண்ட் மார்க்கர்னால இந்த மாதிரி எழுதிட்டிங்கன்னா முன்னாடி எது பின்னாடி எதுன்னு நல்லா உங்களுக்கு தெரியும் டிஃப்ரென்ஸு. எடுக்கும் போதும் டக்கு நம்ம பார்க்கலாம். காய்கறி வெட்டும் போது இந்த மாதிரி மேடையில் உங்களுக்கு இந்த மாதிரி பேப்பரை வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த பாருங்கள் எல்லா குப்பையும் இதில் போட்டுட்டு அப்படியே இதை சுத்தமாக அப்படியே மடித்து நீங்கள் கார்பேஜில் தூக்கி போட்டுடலாம். ஏன்னா அதுக்கப்புறம் நீங்கள் போட்டோன்னா கீழே எல்லாத்தையும் ஏதாவது சிந்திக்கும், மேடையெல்லாம் துடைக்கிற இன்னும் வேலையாக போயிடும். இது ஒரு நல்ல டிப்ஸுங்க, இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இப்போ ரீயூசபிள் நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாக்ஸ் உங்களுக்கு வந்து நிச்சயமாக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நான் இங்கே இந்த ஆனந்த பவன் பாக்ஸ் தான் இங்கே வச்சுருக்கேன். இந்த மாதிரி பாக்ஸில் வந்து ஏற்கனவே நான் அந்த மாதிரி ரெண்டு தொலை போட்டு வச்சுருக்கேன். அதே மாதிரி எப்படி போடுறதுன்னு காமிக்கிறேன். கீழே ஏதாவது பேஸை வச்சுக்கிட்டு கத்தியில் லேசாக ஒரு பின் பண்ணுங்கள்.
அப்புறமா அப்படியே ரவுண்டாக கொஞ்சம் அப்படியே சுற்றின மாதிரி பண்ணிங்கன்னா இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஹோல்ஸ் மாதிரி வந்தது. இந்த மாதிரி ஓட்டை போட்டுட்டிங்கன்னா நாலா பக்கமும் அந்த வென்டிலேஷன் இருக்கும். அதுமாதிரி நம்ம அதில் போட்டு வச்சுருக்க கருவேப்பிலை, பச்சை மிளகா அதெல்லாம் வீணாக போகாமல் இருக்கும். இது வந்து இங்கே நல்ல ஹியூமிடிட்டி உள்ள கண்ட்ரிங்க, அதாவது வெப்பம் அதிகமாக இருக்கிற நாட்டில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா இந்த மெத்தட் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுமாதிரி பாக்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம துரி உருவி வச்சுருக்க இந்த கருவேப்பிலை அல்லது பச்சை மிளகா இதெல்லாம் நீங்கள் போட்டு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வாரம் நல்லா கெடாமல் நல்லா இருக்கும். ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி மூடி வச்சுருங்க. இது ஒரு டிப்ஸுங்க. இப்போ முட்டை வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அது நல்ல முட்டையாக வீணாக போனதா அப்படின்னு எப்படி பார்க்கணுன்னா, இப்போ பாருங்கள், நான் இதில் வந்து தண்ணியில் எல்லா முட்டையும் இங்கே போட்டிருக்கேன் நான். இப்போ இதில் உங்களுக்கு ஏதாவது வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்கள். முதல்ல இப்போ நான் சொல்ல போகிற ஆன்சரில் நீங்கள் சொன்னது கரெக்டாக இருந்தால் அதுதான் ஆன்சர். நீங்கள் இப்போ பாருங்கள், இப்போ இந்த முட்டையில் எல்லாமே நல்லா தண்ணி இல்லைங்க பாருங்கள், கீழே வரைக்கும் நல்லா மூழ்கி இருக்குது. ஆனால் இந்த முட்டைங்களையே இப்போ இந்த ஒரு முட்டை மட்டும் இப்படி மேலால் இருக்குங்க பாருங்கள், கீழே அதை டச் ஆகலை, இப்படி போட்டாலும் இப்படி மேலால் எலும்பிக்குது. இந்த மாதிரி இருக்க முட்டை வந்து வீணாக போனதுன்னு அர்த்தம். இந்த முட்டையை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது, இதை தூக்கி போட்டுருங்க. மீதி எல்லா முட்டையும் நல்லா இருக்குது. ஸோ இப்படி தான் முட்டை நல்லா இருக்கா இல்லையாங்கிறத நீங்கள் செக் பண்ணணும்.
புதுசாக உள்ள தோசைக்கல், இரும்பு தோசைக்கல் பழக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னாங்க, வாங்கிட்டு வந்தோடனே சும்மா ஒரு துணியெல்லாம் தொடச்சிட்டு, ஏன்னா மேலெல்லாம் அழுக்கு தூசியெல்லாம் இருக்குன்னு தொடச்சிட்டு, இந்த மாதிரி அரிசி கழுவுன தண்ணி, முத தடவை கழுவுறோம் இல்லைங்களா அந்த தண்ணி, இல்லாட்டி புளி நம்ம கரைக்கிறோம் அந்த மாதிரி ரெண்டு தடவை கரைச்சதுக்கப்புறம் மூணாவதாக உள்ள தண்ணி, இந்த மாதிரி இது ரெண்டில் ஏதாவது வந்து தினமுமே இந்த தோசைக்கல்ல ஊற்றி அப்படியே ஃபுல்லாக இதில் இங்கே வரைக்கும் ஃபுல்லாக இந்த ரொம்புற மாதிரி ஊற்றி வச்சிடணும் ஃபுல் டே. அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து அதே மாதிரி ஒரு அஞ்சு நாளைக்கு இதே மாதிரி புதுசாக நீங்கள் கழுவுற தண்ணி, அதாவது அரிசி க கழிஞ்ச தண்ணி அல்லது புளி தண்ணி, இது ரெண்டையும் இதில் ஊற்றி அப்படியே ஒரு வாரம் வரைக்கும் இல்லை அஞ்சு நாள்லேருந்து ஒரு வாரம் வரைக்கும் இதே மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா தோசைக்கல் பழகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஊற்ற போகும்போது நல்லா வெங்காயத்தை வந்து அரை வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு தேய்ச்சி தேய்ச்சி அதே மாதிரி ஆரம்பத்தில் அந்த மாதிரி ஊற்றுங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் எண்ணெயை தேய்ச்சிட்டு, அதாவது துணியாலேயோ இல்லாட்டி கிச்சன் டவலாலேயோ தொடச்சிட்டு ஊத்தப்பம் மாதிரி மொத்த தோசையாக ஊற்றுங்க ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு தேவை தேவைக்கு ஏற்ற மாதிரி பல தோசையும் ஊற்றுனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதேமாதிரி காஃபிக்கு இந்த மாதிரி காஃபி ஃபில்டர்னு கிடைக்கிதுங்க. இந்த மாதிரி காஃபி ஃபில்டர் யூஸ் பண்ணுறவங்க இந்த பேப்பர் வந்து டிஸ்போசபிள் பேப்பர்ஸ் இந்த மாதிரி வாங்கிட்டிங்கன்னா
பாருங்கள், இந்த மாதிரி இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு பேப்பரை தான் சேஃப் டு யூஸ். அது மாதிரி இந்த காஃபி ஃபில்டர் இந்த மாதிரி இந்த காஃபி மேக்கரில் இதை வந்து இப்படி உள்ளே போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி போட்டுட்டு அதில் வந்து நம்ம காஃபி பொடியை வந்து நீங்கள் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். இந்த பாருங்கள், காஃபி பொடி இதில் போட்டிருக்கேன். எப்பவும் போல் நீங்கள் காஃபி மேக்கரில் இதை வச்சு இந்த மாதிரி மூடி போட்டுட்டு வச்சுட்டிங்கன்னா நல்ல சூப்பராக நம்ம சாதாரணமாக டைரெக்டாக நீங்கள் அதை வந்து அந்த ஃபில்டரில் போட்டு வைக்கிறத விட இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இறங்குறது மட்டும் இல்லாமல் இது முடிஞ்சோடனே எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்கள், காஃபியெல்லாம் இறங்கி இந்த மாதிரி இருக்குது. இதனால் என்ன யூஸ்னால் இதை வந்து அப்படியே எடுத்து குப்பையில் போட்டுடலாம். இல்லாட்டி நம்மளுக்கு இதெல்லாம் கழுவுறது ஈஸியாக இருக்கும். இந்த பாருங்கள், இந்த இது வந்து அப்படியே தூக்கி போட்டுடலாம். இது ரொம்ப விலையெல்லாம் கிடையாது. இப்போ நான் இப்போ நான் வாங்கியிருக்க இந்த பேக்கெட் வந்து ஃபிஃப்டி பேக்கெட்ஸ் வந்து கிட்டத்தட்ட த்ரீ டாலர்ஸ், நம்ம ஊருக்கு எழுபத்தஞ்சு ரூபா வரும். இது நம்ம ஊர்லேயும் இப்போ எங்கேயாவது கிடைக்குங்க, எங்கே இருக்குதுன்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா இந்த காஃபி மேக்கர் இருந்தால் நம்ம ஃபில்டர் இங்கே யூஸ் பண்ணுறதும் அழுக்காகாது சீக்கிரத்தில். இது சமயத்தில் எனக்கு நேரம் ஆயிடுச்சுன்னா இப்போ நான் க கழுவுல, அதாவது நம்ம அந்த ஃபில்டர் போட்டது அந்த இறங்கின டிகாஷனோட கரை தான் அது. கழுவிட்டிங்கன்னா சுத்தமாக போயிடும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த டைரெக்டாக யூஸ் பண்ணும்போது இதை கழுவி அதெல்லாம் பண்ணுறதுக்குள்ளே நான் வந்து ஹோட்டல் அடைப்பட்டு போயிடும். அதனால் நாளடைவில் உங்களுக்கு இதை தூக்கி போடுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி coffee filter paper, disposable papers use பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும்.
நெத்திலி கருவாடு செய்யும் போது இங்கே வந்து பொதுவாக வந்து இந்த நெத்திலி கருவாடு சுத்தம் பண்ணியே தாங்க வச்சுருப்பாங்க. இந்த பாருங்கள், இந்த இதெல்லாம் தலையெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் அந்த மாதிரி தான் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி செய்யும் போது நல்லா சுடுதண்ணியில் வந்து கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி போட்டு வச்சிட்டிங்கன்னா நல்லா அந்த அதில் உள்ள மண் இந்த அழுக்கெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து நல்லா பச்சை தண்ணியே நீங்கள் மூணு நாலு தடவை அலசிட்டு சமையலுக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ அப்படி தான் சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்கேன்.
இப்போ வெங்காயம் நறுக்கும் போது இப்போ இந்த மாதிரி ரெண்டாக நம்ம கட் பண்ணிப்போம். கட் பண்ணிவிட்டு இந்த உள்ள பின்னாடி உள்ள இந்த வெள்ளையாக உள்ளதை எடுத்துட்டிங்கன்னா நைஸாக வந்து வெங்காயத்தை ஈஸியாக நம்ம கட் பண்ண முடியும். இது இதோடு நம்ம சேர்த்து கட் பண்ணோம்னா அது போடக்கூடாது. ஆக்சுவலாக இதோட போட்டோன்னா நைஸாக கட் பண்ணவும் வராது. இப்போ பாருங்கள், இது வந்து மெலிசாக நக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடும். இப்போ இந்த மாதிரி இங்கே பாருங்கள், நைஸாக மெலிசாக நனைச்சிடலாம் ஈஸியாக. ஸோ அதை கட் பண்ணிவிட்டு மெலிசாக அப்படி அரைச்சிக்கோங்க. கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி அது நடுப்புற ஒட்டிக்கிட்டு அந்த மாதிரி வரும். இங்கே பாருங்கள், இவ்வளோ மெலிசாக வந்திருக்கு இப்போ.
Thanks for watching. Like, comment and subscribe for more weekly videos.